ஆடி அமாவாசையை முன்னிட்டு பழனி சண்முகநதியில் தங்களது முன்னோர்களுக்கு தர்ப்பணம் வழங்க ஏராளமானோர் குவிந்தனர். தாட்சாயண புண்ணிய காலத்தில் வரும் முதல் அமாவாசை என்பதால் ஆடி அமாவாசைக்கு தனிச்சிறப்பு உண்டு. இந்த நாளில்தான் பித்திருலோகத்தில் இருக்கும் நம்முடைய முன்னோர்கள் பூமிக்கு நேரடியாக வருவதாக ஐதீகம். ஆடி அமாவாசையில் நாம் செய்யும் தர்ப்பணம், திதி, தானம் ஆகியவற்றை முன்னோர்கள் நேரடியாக வந்து பெற்றுக்கொள்வதாகவும் நம்பிக்கை. அதனால் முன்னோர்களின் மனங்களை மகிழ்வித்து அவர்களின் ஆசைகளை பெறுவதற்கு இது மிகவும் ஏற்ற நாளாகும் என்பதால் திண்டுக்கல் மாவட்டம் பழனி சண்முகநதியில் இன்று ஏராளமானோர் தங்களது மறைந்த முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க குவிந்தனர். மறைந்த முன்னோர்களுக்கு பிடித்தமான உணவு வகைகளை வைத்து வழிபட்டுவிட்டு தர்ப்பணம் மற்றும் திதி கொடுத்துவிட்டு சண்முகநதியில் புனித நீராடிவிட்டு சென்றனர். பழனியிலிருந்து செய்தியாளர் நாகராஜன்.